வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ரொம்ப ஆடி மாத ஸ்பெஷலான நம்ம ராகி கூழ் செய்யலாம். அதுக்குன்னு வந்து ஒரு சாதம் வடித்த தண்ணி இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. பழைய சோறு தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நான் 3 கரண்டி மாவு போட போகிறேன். நம்ம தோசை கரண்டி, நார்மல் தோசை கரண்டியில் 3 கரண்டி மாவு கரைச்சிக்கிற போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தண்ணியை நம்ம சூடு பண்ணிவிட்டு மாவு கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து நம்ம தோசை கரண்டி, தோசை ஊற்றுவோம் இல்லையா, அந்த கரண்டி தான் அளவு நான் வச்சுருக்கேன். அது 3 கரண்டி போட்டிங்கன்னா 4 பேர்த்துக்கு சரியாக வரும். இது மொதல் நாள் நைட்டு காய்ச்சிட்டு மறுநாள் காலையில் குடிச்சிக்கலாம். 3 கரண்டி போட்டு அதில் நல்லா தண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஊற்றி இது பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு தண்ணியாகவே இருந்தால் தான் நம்ம ஊற்றி கிண்டும் போது வேகும்போது அது நல்லா திக்காகி வந்துடும். அப்போ ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இதில் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. இது டக்குன்னெலாம் கட்டி சேராது, அதனால் நான் பயப்படாமல் தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். கரைச்சி பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து ஊற்றிக்கலாம். ஓரளவுக்கு தண்ணியாக தான் இருக்கணும். தண்ணியாக இருந்தால் தான் அது வேகும்போது நல்லா திக்காயிட்டே வரும். 20 நிமிஷம் நம்ம மூடி போட்டு சிம்லேயே வச்சு வேக வைக்கணும் இல்லையா, அப்போ அடி பிடிக்காமல் இருக்கணும்னா அந்த தண்ணி வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஈஸியாக அது கரைச்சிடலாம். கட்டியெல்லாம் இது சேரவே சேராது. இது கடை மாவு தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வீட்டில் கூட ராகி வாங்கி காய வச்சு மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். நான் இப்போ கடை மாவு தான் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாலே நல்லா தெரியும் உங்களுக்கு. நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு அதில் அப்படியே ஊற்றி உப்பு மட்டும் போட்டு அப்படியே ஊற்றி கிண்ட வேண்டியதான். இது ரொம்ப ஈஸி. காலைல ஒரு வெங்காயம், ஒரு மோர், ஒரு ஊறுகாய் இருந்தால் கூட போதும். இதை நம்ம ஈஸியாக சாப்பிட்றலாம். நான் வந்து இதுக்கு சைடிஷ் வந்து தட்டைப்பயிறு, காராமணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பயிர் தான் சுண்டல் வச்சுருக்கேன். மசால் போட்டு கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சுருக்கேன். அதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வெங்காயம், வத்தல் அந்த மாதிரி சாப்பிட்றத விட நமக்கு ஒரு ஃபைபரும் சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சிலருக்கு வந்து இது ஹீட்டை கலப்புன்னு சொல்லுவாங்க. ஃபைபரோடு சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது நம்ம அப்பப்போ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா Diabetic ரொம்ப நல்லது. அவங்கள வந்து கூழாக இல்லாமல் அப்படி கஞ்சி மாதிரி வச்சு சாப்பிட சொல்லுவாங்க, கொஞ்சம் திக்காக. சின்ன பிள்ளைங்களுக்கு வேணால் நம்ம கூழாக கொடுத்துக்கலாம். பெரியவங்க வந்து கொஞ்சம் திக்காக சாப்பிடும்போது அவங்களுக்கு சீக்கிரம் பசிக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. இந்த தண்ணியில் அப்படியே உப்பு போட்டு கொதிக்க வச்சு அப்படியே இதை ஊற்றி கிண்ட வேண்டியதான். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. நான் கொஞ்சம் சிம்மில் போட்டிருக்கேன், ரொம்ப பொங்கிருன்ட்டு. ஏன்னா நான் பழைய சோறு தண்ணி ஊற்றிருக்கனால அது கொஞ்சம் பொங்கும். அதுக்கப்புறம் அது எதுக்குன்னா நான் புளிக்க வைக்கிறது இல்லை இல்லையா, அதனால் அந்த பழைய சோறு தண்ணி, வடித்த தண்ணியெல்லாம் நல்லா புளிச்சிருக்கும். அதை இதில் ஊற்றும் போது நமக்கு மறுநாள் சாப்பிடும்போது ரொம்ப புளிப்பாகவும் இருக்காது, ரொம்ப சப்புன்னு இருக்காது, ஓரளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதோடு நீங்கள் கொஞ்சம் மோரோ தயிரோ ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ அந்த சட்டிக்குள்ள தண்ணி தான் ஊற்றிருக்கேன். அவ்வளோதாங்க. கரைக்கும் போது எவ்வளோ திக்காக தண்ணியாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திக்காக வர ஆரம்பிச்சிடும். இது வந்து கொஞ்சம் நேரம் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுவே கட்டியாகி வந்துடும். நம்ம கம்மங்கஞ்சி கிண்டின மாதிரி அப்பப்போ பெரட்டி விட்டால் போதும், அது மட்டும் நல்லா அல்வா மாதிரி உருண்டு திரண்டு வந்துடும்.
இது இப்போ நல்லா கொதித்து அது கட்டியாகிற வரைக்கும் மட்டும் நம்ம கிண்டுனா போதும். அதுக்கப்புறம் நம்ம சிம்மில் போட்டு மூடி வச்சிடலாம். அதே கண் போகிற தட்டில் வச்சிங்கன்னா தெரிஞ்சிடும். ஏற்கனவே நம்ம கம்மங்கஞ்சி வீடியோ போட்டிருக்கேன், அதே மெத்தடு தாங்க இதுவும். பாத்திரத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் அதே பாத்திரம் தான். இது கனமான பாத்திரம்னா நமக்கு அடி பிடிக்காது, அதுக்கு தான் அந்த ஒரே பாத்திரத்தை வச்சு செய்கிறது. இது வந்து 4 பேருக்கு எங்களுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும் இந்த 3 கரண்டி மாவு. இதை விட அதிகமாக வேணும்னா நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக்கிக்கோங்க. இது அப்பப்போ அப்படி பரட்டி விட்டிங்கனாலே போதும். பார்த்திங்கன்னா தெரியும், அது வெந்த ஓரங்கள்லாம் கொஞ்சம் கலர் மாறி லைட்டாக கலர் மாறும். இப்போ பார்த்திங்கன்னா அது அப்படியே நம்ம கட்டி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே நம்ம ஒரு மூடி போட்டு அப்பப்போ மொத்த டோட்டல் அளவு பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் ஆகணும். அப்பப்போ நம்ம பெரட்டி விட்டால் போதும். இப்போ நான் பெரிய அடுப்பில் வந்து பெரிய பர்னர் வந்து தோசைக்கல்லை மாற்றிருக்கேன். இது சின்னதில் இருந்தால் போதும்னு இந்த சின்ன பர்னருக்கு மாற்றிட்டு வந்திருக்கேன். பார்த்தாலே தெரியும், அப்பப்போ அப்படி லைட்டாக பரட்டி விட்டால் போதும். அப்படியே நம்ம ஒரு நெய்யும் ஊற்றலை எண்ணெயும் ஊற்றலை, ஆனால் பளபளன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். கடைசியில் நீங்கள் அதே மாதிரி தான் வெந்துருச்சு எப்படி கண்டுபிடிக்கணும், நீங்கள் கையை ஈரம் பண்ணிவிட்டு தொட்டு பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க, எடுத்தாலே தெரியும் நல்லா சுற்றி நல்லா வரும். இவ்வளோ நேரம் வரைக்கும் நான் பிடிச்சி கிண்டலை. இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா திக்காயிருச்சு. இப்போ பிடிச்சி கிண்டினா தான் நம்ம அடியிலேருந்து கிண்ட முடியும். இப்போ பார்த்தாலே தெரியும் அதுவே நல்லா நம்ம எடுக்கிறதுக்குள்ளேயே அதுவே உருண்டு உருண்டு வரும். இது காலையில் இதிலேருந்து கொஞ்சம் எடுத்து தயிர், சின்ன வெங்காயம், மாங்காய் அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ நீங்கள் அதை போட்டு கூலாக கரைச்சிக்கலாம். அவ்வளோதான். நாங்கள் அடுப்பை அமர்த்திட்டு கம்மங்கஞ்சி வேலை முடிஞ்சிருச்சு. அதை அப்படியே நம்ம ஓரமாக தூக்கி வச்சுட்டு காலையில் நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லாவே இதாயிருச்சு. இப்போ நம்ம தொட்டு பார்த்து காமிச்சாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. 20 நிமிஷம் எந்த சிறுதானியமுமே 20 நிமிஷம் வெந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்லா வெந்துடும். குதிரைவாளியோ எதை நம்ம வச்சாலுமே அந்த 20 நிமிஷம் கணக்கு வைக்கணும். கம்பு, ராகி, தெனை எல்லாம் வச்சாலும் 20 நிமிஷம் கணக்கு வைக்கும்போது அது நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தா தெரியும் கையில் பெருசாக ஒட்டலை. அவ்வளோதாங்க, கம்மங்கஞ்சி வேலை, ராகி கஞ்சி வேலை முடிஞ்சிச்சு. இப்போ அப்படியே கண் தட்டு வச்சிங்கன்னா உள்ளே வேர்த்து தண்ணி போகாது. இதுக்கு சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா நான் தட்டம்பயிறு தான் வேக ஒரு விசில் தாங்க வச்சு விட்ருக்கேன். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி. தக்காளி வந்து சின்ன தக்காளி தான். இது நல்லா வறுத்துட்டு அப்படியே குக்கரில் தண்ணி ஊற்றி ஒரு விசில் வச்சிங்கனாலும் போதும், வெந்துடும். ஏன்னா நம்ம மசாலா போட போகிறோம்ல. அதுக்கு அரைக்கிறதுக்கு பார்த்தா தேங்காய், பொரிகடலை ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு சட்டியில் நல்லா எண்ணெய் காய விட்டு கடுகும் உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை வழக்கமாக தாளிச்சிட்டு அதில் கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இதில் இஞ்சியும் பூண்டும் சேர்க்கணும். ஏன்னா தட்டம்பயிரில் கண்டிப்பாக வாய்வு அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கிட்டோம்னா சிலருக்கு அந்த கேஸ் ப்ராப்ளம், வாய்வு, அந்த பயிர் சாப்பிடும்போது இருக்கிற பிரச்சனையெல்லாம் வராது.
நல்ல ஃபைபருங்க இது. ரொம்ப வயசானவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க எல்லாருமே இதை சாப்பிடலாம். இப்படி பழகிட்டோம் அப்படின்னா அதே ஃபுல்ஃபில் ஆயிரும். உங்களுக்கு மத்தியானம் ரொம்ப லாங் ட்ராவல் போகிறாங்க செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக பசிக்காது. ராகிக்காலோட வத்தல், ஊறுகாய் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி பயறு இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட்டுக்கலாம். இது மசால் பிடிக்குன்றவங்களுக்கு இது சாயங்காலம் சுண்டல் மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் வதங்கி வந்தோடனே உப்பு போட்டுக்கலாம். அதில் வெங்காயம் வதங்குறதுக்கு நான் பயறு வந்து லைட்டாக தான் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதில் மஞ்சத்தூள் எதுவுமே போடல, வெறும் உப்பு மட்டும் அதை போட்டு லைட்டாக வேக வச்சுருக்கேன். இப்போ இந்த வதங்களுக்கு தேவையானது மட்டும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ தக்காளி இதெல்லாம் சேர்த்து வதக்க வேண்டிதான். தக்காளி வெங்காயமும் இதுக்கு வெங்காயம் லேசாக இருந்தால் போதும், தக்காளி மட்டும் நல்லா கொலைய வதக்கணும். நல்லா தக்காளி அந்த ஒரு தக்காளி தாங்க, ஒரு பெரிய வெங்காயத்துக்கு மீடியமான சைஸ் தக்காளி ஒரு தக்காளி. தக்காளி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலே போதும் இதுக்கு. இதுக்கு பொடின்னு பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க இதுக்கு மசால் பொடின்னு பார்த்தீங்கன்னா. இதுக்கு மசால் ரொம்ப தேவையில்லை, ஏற்கனவே நம்ம அரைச்சி வேறு ஊற்றுறோம்ல, அதுவே போதும். ஒரு 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது பிடிக்கல அப்படின்னா இஞ்சி அப்படின்னு தட்டி கூட போட்டுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். அந்த ஃப்ளேவர் பிடிக்கும், கர நரன்னு வாயில் கடிபடுறது பிடிக்கும் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இது நல்லா கொலையாக வதங்கட்டும். வதங்கின உடனே நம்ம அந்த பயரையும் சேர்த்து வதங்க விடணும். அதுக்கடையில் நல்லா பொடியெல்லாம் போட்டு அதையும் நல்லா இதில் வதக்கி விட்டுட்டோம்னா சீக்கிரம் இந்த மசால் வாடை போயிடும். இப்போ எடுத்து வச்சுருக்க எல்லா பொடியும் அதில் போட்டுடலாம். இதோட அளவு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வதங்கி வந்தோடனே ரொம்பையும் போட்டு வச்சோம்னா பொடி பூரா கருப்பாக போயிடும். அப்புறம் இவ்வளோ நேரம் செஞ்சதெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். அதனால் லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அதில் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே கொலைய விட்டுருங்க. இப்போ பயரையும் உள்ளே ஒன்றா சேர்த்துக்கணும். ரொம்ப தண்ணியாக ஊற்றிடாதீங்க, குழம்பா வேணுன்னா தண்ணியாக ஊற்றணும். நம்ம அப்படி பெரட்டல் மாதிரி தான் வைக்க போகிறோம், அதனால் ரொம்ப தண்ணி வேண்டாம் இதுக்கு. இப்போ அதை அப்படியே மாற்றி அப்படியே அதை ஒரு பெரட்டு பெரட்டி நம்ம அப்படியே மூடி வச்சு விட்டோன்னா போதுமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் ஓரளவுக்கு நல்லா பயரும் அந்த மசாலாவும் ஒன்று போல் சேர்ந்து வரணும். இது உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஏன்னா நம்ம மசாலா வேறு அரைச்சி ஊற்றணும் இல்லையா, அதனால் இது கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்தால் தான் சரியாக இருக்கும். இப்போ நல்லா மூடி போட்டு நல்லா வேக விட்டு எடுத்துருக்கோங்க. இப்போ பார்த்தா ஒன்று மண்ணாக பிறண்டு வந்துருச்சு. நான் இதில் தண்ணி ஊற்றலை, அந்த பயரில் உள்ள தண்ணியே அந்த மசாலா ஊற்றுற தண்ணியுமே போதுமாயிருச்சு இதுக்கு.
இப்போ பார்த்து நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து இதில் போட்டு சேர்த்துக்கிறணும். தேங்காய், பொரிகடலை, சோம்பு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி இதில் போட்டுக்கணும். இதில் பார்த்திங்கன்னா நான் வேறு காரமே எதுவும் சேர்க்கலை. அந்த போட்ட அந்த 1 ஸ்பூன் மிளகா பொடி தான். ரொம்ப காரம் வேணுங்கிறவங்க இதோட ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். எங்களுக்கு காரம் வேண்டாம் அப்படிங்கிறனால நான் பச்சை மிளகா போடலை. இப்போ இதை ஒன்றா போட்டு அந்த மிக்சியில் உள்ள மசாலாவை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே அரைச்சி ஊற்றிடலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா நம்ம விரல் சைஸ் இருக்கிறதுக்கு ஒரு 3 ஸ்லைஸ் நான் அதை வச்சுருக்கேன். காராமணி அளவு பார்த்திங்கன்னா 250 கிராம் கரெக்டாக காராமணி இது அளவு. 1/4 கிலோ காராமணிக்கு இந்த மசாலாலாம் கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கும். பார்த்தா நல்லா ஒன்று போல் பிறண்டு வந்துருச்சு. நம்ம கம்மங்கஞ்சிக்கும் நமக்கு ராகி கஞ்சிக்கும் தட்டாம்பயிருக்கும் மசாலா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி காம்பினேஷனில் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ருந்தீங்க இதுக்கு முன்னாடி நாங்கள் செய்வோம் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி கஞ்சி பாரம்பரிய உணவு பார்க்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி சாப்பிடுங்க. பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி கொடுத்து பழகிருங்க. ரொம்ப சின்ன வயசுல இந்த மாதிரி கொடுத்து பழகும் போது ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் ப்ரோட்டீனும் இருக்குது, ஃபைபர் இருக்குது. காராமணி பார்த்திங்கன்னா மெயினாக விட்டமின் 6, 3 இதெல்லாமே நிறையா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கூகுளில் அடித்து பார்த்தாலே வந்துடும். இது என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கூகுளில் பார்த்தாலே வந்துடும். ராகி கேழ்வரகை பற்றி சொல்லவே தேவையில்லை, எல்லாருமே அது சாப்பிடக்கூடிய ஒன்று தான். இப்படியே செஞ்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும். காலையில் கரைச்சா இப்படி தான் இருக்கும். நான் வந்து திக்காக கரைச்சிருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் தண்ணியாக கரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தட்டாம்பயிரும் வச்சு செஞ்சு முடிச்சது. இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Okay, next வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ நான் இதே மாதிரி வேறு ஒரு வீடியோ போடுறேன், பாருங்கள்.